அனைவருக்கும் வணக்கம். கனடாவின் பிரதமரும் அமைச்சகம் வெளியிட்ட செய்தி அறிக்கை தான் தற்போது வெளிநாடுகளில் உள்ள அனைத்து மாணவர்கள் மற்றும் வேலை செய்யக்கூடிய தகுதி உள்ள நபர்களால் பேச்சு பொருளாக ஆக்கப்பட்டுள்ளது. இப்போ அது என்ன அந்த செய்தி அறிக்கை என்று பார்க்கலாம். விரிவாக ஒரு வார காலமாக மிகவும் பேச்சு பொருளாக இருக்கக்கூடிய வேலை அனுமதி சீட்டு போன்ற பிரச்சனைகளை பிரதமர் சார் தற்போது பேசியிருந்தார். அதை பற்றிய விரிவாக்கம் தான் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். கனடாவிற்கு விசிட் விசாவில் வந்து ஒர்க் பெர்மிட் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும், அதன் மூலியமாக பிஆர் எடுக்கக்கூடியவர்களுக்கும், ரெனியூவல் பண்ணவர்கள் ரெனியூவல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே இத்தகைய பேச்சு பொருட்கள் அடக்கப்படுகிறது. கனடாவின் பிரதமர் தற்போது அறி அறிக்கப்பட்டுள்ள இந்த செய்தி அறிக்கை ரெஃப்யூஜி கிளைமர், அதாவது அகதி கோரிக்கை விடுபவர்களுக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து அதில் அடங்காது என்பது வந்து பிரதமர் அறிவித்துள்ளார். பெரும்பாலும் இருக்கக்கூடிய ரெஃப்யூஜி கிளைமர்கள் தன்னுடைய உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டிற்கு, அதாவது கனடாவிற்கு வந்து ரெஃப்யூஜி கிளைம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இத்தகைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பொருந்தாது. அவர்கள் முன்பு போலவே ரெஃப்யூஜி கிளைம்கள் செய்யப்படும், அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும். இது இந்த பிரதமரின் அறிக்கையில் இது கட்டுப்படாது என பிரதமர் அறிவித்துள்ளார். மேலும் விரிவாக பிரதமர் கூறியது.
First time an immigration's levels plan that doesn't just talk about permanent residents, but also talks about temporary residents, whether it's foreign workers or others. And we're making sure that the entire package makes as much sense as possible for the needs of Canadians and for the needs of our economy. That's why the first steps we're taking today of reducing the number of uh, low-paid temporary foreign workers uh, that can come uh, work in this country is uh, part of the response.